அவன் தன்னிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நருந்து இளையோனாய் அருமறை ஏறி மிகுந்து குதல் மொழியே புகழ்ந்து அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாம் சிவகலைலாக மங்கள் மிகமணி ஓது மன்பர் திருவடிகளே நின்று துதியாம்பல் திருப்புகழ் ஆசை மிஞ்சி வெண்கவலியாய் உளுந்து திரியுமடியேன் உந்தன் அடி சேரா மௌனதுரவே சசம்பு மதியதுரவே தும்பை மறிமுடிமணியனந்த மகதேவம் மனமினவே அலைந்து ஒரு புறமத்தாக்க மங்கள் மலிமக்குமார தும்ப வடிவேலா பவனி ஒரு வேத உந்தை மயிலப்பசையே திகழ்ந்து பதியதுரவே நிறைந்து கயல் வீரா பரமபதமே சிரிந்து முருகு எனவே உகந்து பழனி மனமே நமந்த பெருமாளே, பழனி மனமே நமந்த பெருமாளே.